நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 36 தொடக்கம் 40. ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண்ணானவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. சிந்தனை. நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமான புனிதமான அழைப்பு ஒன்றை ஆண்டவரிடமிருந்து பெற்றுள்ளோம். அந்த அழைப்பை தாராள உள்ளத்தோடும் முழுமையான உள்ளத்தோடும் அர்ப்பணிப்போடும் நிறைவேற்ற நாங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டுள்ளோம். எம் ஒவ்வொருவருக்கும் தரப்பட்ட அந்த தனித்துவமான பணி வேறு எவருக்கும் கொடுக்கப்படவில்லை. இதே போல இன்றைய நற்செய்தியில் வருகின்ற அன்னா என்ற இறைவாக்கினரும் ஓர் அழைப்பை பெற்றிருந்தார். திருமணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்து பின் கைம்பெண்ணானவர். இப்போது அவருக்கு 84 வயது. அதுவரையும் அவர் கைம்பெண்ணாகவே இருந்தார். இந்த காலத்திலே அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்தும் மன்றாடியும் வந்தவர் என்று வாசகம் கூறுகின்றது. இது அவர் இறைவனிடம் இருந்து பெற்றுக்கொண்ட ஓர் தனித்துவமான அழைப்பு எனலாம். அவருடைய அந்த தனித்துவமான அழைப்பு இறைவாக்கினராயிருந்து இறைவாக்குரைப்பது. அவருடைய வாழ்வு செபத்திலும் நோன்பிலும் எதிர்பார்ப்பிலும் கழிந்தது. ஆண்டவருக்காக அவர் காத்திருந்தார். ஆண்டுக்கு பின் ஆண்டாய் நீண்ட காலம் காத்திருந்தார். குழந்தை இயேசுவை தான் காத்திருக்கும் கோவிலிலே சந்திக்கும் வரை காத்திருந்தார். அவருடைய இந்த சந்திப்பு எமக்கு ஆழமான உண்மையை கற்பிக்கின்றது.
அன்னா நீண்டதொரு காத்திருப்பின் பின் கோவிலில் இயேசுவை கண்டது போல நாமும் ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருப்பு நீண்டதாக இருக்கும். அது தளர்வுறாத காத்திருப்பாக இருக்க வேண்டும். காத்திருப்பின் காலம் நீண்டு செல்ல காத்திருப்பு மேலும் மேலும் உறுதியானதாக இருக்க வேண்டும். விண்ணக கோவிலில் அவரை சந்திக்கும் வரை எமது காத்திருப்பு உயிருள்ள உண்மையான காத்திருப்பாக நீண்டு இருக்கும். பலர் நாங்கள் அண்ணாவைப் போல கோவில் கட்டடத்துக்குள் செபத்தோடும் நோன்போடும் நாள்களை கழிக்க அழைக்கப்படவில்லை. ஆயினும் செபமும் நோன்பும் எமக்கு அவசியம். எமது அனைத்து செயல்பாடுகளையும் வழிப்படுத்தி நெறிப்படுத்தி கடவுளின் மகிமையை புகழவும் எமது ஆன்மாவை மீட்டு கொள்ளவும் தொடர் செபமும் நோன்பும் எமக்கு அவசியம் தேவை. அண்ணாவை நாம் எவ்வாறு பின்பற்றுகின்றோம் என்று இன்று சிந்திப்போம். அன்றாடம் செபத்திலும் நோன்பிலும் இருந்து கடவுளின் மகிமையை புகழ்ந்து எமது ஆன்மாவை மீட்க நாம் முயற்சி மேற்கொள்ளுகின்றோமா? அன்னாவின் வாழ்வின் ஒளியிலே எமது இறைவாக்கு பணியை சிந்திப்போம். செபம். ஆண்டவரே, நாம் உம்மிடம் இருந்து பெற்றுக்கொண்ட தனித்துவமான அழைப்பை விருப்பத்தோடும் அர்ப்பணிப்போடும் அன்றாடம் நிறைவேற்றி வாழ அருள்தாரும். ஆமென்.